ஜனாதிபதி ஆட்சியில் நடந்த அதே நடவடிக்கைகளை அப்படியே வந்து அதன் போக்குல வந்து இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது.
ம். இல்ல சார், மத்திய அரசாங்கம் சரியான, அதாவது எல்லையிலையோ மத்திய அரசாங்கத்துல உளவு பிரிவு இருக்கு, ராணுவம் இருக்கு காஷ்மீர்ல, அவங்க சரியா பண்ணியிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது.
குறைந்தது வந்து இன்னொரு பத்து வருடங்களுக்கு வந்து எந்த ஒரு குடும்பமும் வந்து அங்க வந்து ஒரு சுற்றுலாவோ இதுகளுக்கோ தொழில் ரீதியாவோ இது ரீதியாவோ போகவே கூடாது, இப்படி வந்துடக்கூடாதுன்றதை தான் அவங்களோட நோக்கம்.
ம். ம்.
அதுக்காக செஞ்சுதான் விட்னஸா தான் இவங்களை விட்டுருக்காங்க, வெளியே அவங்களுக்காக பரப்புற மாதிரி
ஆயுதம் கடத்துறதுக்கு ஆள் இல்ல, கஞ்சா கடத்துற அதையெல்லாம் மீறி இப்ப அவங்க தீவிரவாதிகள் கைக்கு ஆயுதம் எப்படி சார் வந்துச்சு?
உருவாக்கியிருக்காங்க. இப்ப இனிமேல் வந்து அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுன்றக்காக அவங்க பண்ண திட்டம்.
இல்ல சார், ஆயுதம் எப்படி எது வழியா
இன் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பாருங்க, நம்ம வந்து நீ பாகிஸ்தானை பிடிக்க வேண்டியதில்லை, பங்களாதேசை பிடிக்க வேண்டியதில்லை, Occupied பாகிஸ்தானை வந்து முதலடியாக இந்தியாவோட இணைச்சே ஆகணும்.
occupied Pakistan.
பிளேஸாக அங்க நடந்த அதே விஷயம் இங்க இருக்க கொடைக்கானல்லையோ குற்றாலத்திலேயோ ஊட்டிலேயோ நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிராது.
ம். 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 இப்ப இதுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல் கூட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கும். அப்ப ப பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்திய ராணுவம், அப்பெல்லாம் எதிர்கட்சிகள் யாருமே வந்து, அதாவது புல்வாமா தாக்குதல் கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க.
புல்வாமா தாக்குதலுக்கு அடுத்து இந்த ஆறு வருடங்களாக அங்க இந்த இதே காஷ்மீர்ல இப்படி ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் சொல்ற மாதிரி நடந்திருக்கா?
ம். ம். இப்ப நடந்துருச்சு சார். அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் பாஜகவின் மாநில நிர்வாகி திரு சிவ பிரபாகரன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம். இன்னைக்கு நாட்டையே மிகப்பெரிய அளவில் உலுக்கி இருக்கு பஹல்காம் பயங்கரவாத தாக்குதல். சுமார் இருபத்தி ஏழு பேர் தீவிரவாதிகளால் சுட்டு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் எதிர்கட்சிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் திருமாவளவன் உட்பட பல தலைவர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலகணும், இது பாஜகவோட பாதுகாப்புக்கு பாதுகாப்பு அதாவது நாட்டை பாதுகாப்பதில் பாஜக தோல்வி அடைந்து விட்டது அப்படின்ற ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காங்க. நீங்க பாஜகவோட ஒரு மாநில நிர்வாகி, இன்னைக்கு வந்து பாஜக ஆட்சியில பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்பட்டிருக்கா சார் இந்த பயங்கரவாத தாக்குதல்?
முதல்ல இந்த பயங்கரவாத தாக்குதலில் வந்து உயிரிழந்த அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும், அதுக்காக நம்ம வந்து பிரார்த்திக்கிறோம்.
ம்.
அந்த குடும்பமெல்லாம் வந்து இந்த பெருந்துயரை விட்டு எப்படி வெளியே வர போகிறாங்கன்னு தெரியல, அவங்களுக்கு எப்படி நம்ம ஆதரவாக இருக்க போகிறோம், அந்த மாதிரி விஷயங்களில் உள்ள கவலைகள் இருக்குது. இதுக்கிடையில் இந்த விஷயத்தெல்லாம் வந்து மடைமாத்திர விஷயமாக உடனே அமித்ஷா பதவி விலகணும், மோடி பதவி விலகணும்.
ம்.
சரி, இதே இடத்துல ஒரு இருபத்தேழு பேரை தீவிரவாதிகளை இராணுவம் இன்னைக்கு சுட்டு கொண்டிருந்தா ஒரு தேடுதல் வேட்டையில போய் என்கவுண்டர் பண்ணியிருந்தா இவங்களோட வாய் என்ன பேசியிருக்கோம்?
ம். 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 சார் கொண்டாடி இருப்பாங்க சார் இந்த மக்கள் எல்லாருமே.
யார் கொண்டாடுவா?
அதாவது இன்னைக்கு இல்ல கொண்டா கொண்டாடி இருப்பாங்க சார்.
இந்த திருமாவளவன் இவரும் கோவிச்சாங்க இவங்களை வந்து அப்பையும் வந்து இதே அமித்ஷாவும் இவரும் பதவி விலகணும்.
இல்ல இல்ல தீவிரவாதிகளை கொண்டாடி சார் பதவியில் வர. ம்.
இந்த அந்த தீவிரவாதியை வந்து அவங்க தீவிரவாதியா பார்க்க மாட்டாங்க, அவங்க மதமா பார்ப்பாங்க.
ஓகே. ம்.
அப்ப வந்து அந்த மதத்தினரோட ஓட்டு போயிரும், இதை வாயே திறக்க மாட்டாங்க.
ம்.
அன்னைக்கு வந்து இது நீதி விசாரணை வேணும், மனித உரிமை மீறல், இப்படிதான் இந்த வாய்க பேசும்.
இல்ல இல்ல அப்படி இதுக்கு முன்னாடி எந்த ஒரு பயங்கரவாதியை கொண்டதுக்கு எப்படி யார் அப்படி கரு கருத்து தெரியும்?
கட்டாயம் பேசுவாங்க சார்.
இல்ல சார், இதுக்கு முன்
எந்த பயங்கரவாதிகளை கூப்பிட்டு வந்து எத்தனை நிகழ்ச்சி நடத்திருக்காங்க இங்க?
சார் இல்ல இல்ல அது அதாவது இப்ப இதுக்கு முன்னாடி புல்வாமா தாக்குதல் கூட சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடந்திருக்கும். அப்ப ப பயங்கரவாதிகளை சுட்டு வீழ்த்திய ராணுவம், அப்பெல்லாம் எதிர்கட்சிகள் யாருமே வந்து அதாவது புல்வாமா தாக்குதல் கண்டனம் தெரிவிச்சிருப்பாங்க.
புல்வாமா தாக்குதலுக்கு அடுத்து இந்த ஆறு வருடங்களாக அங்க இந்த இதே காஷ்மீர்ல இப்படி ஏதாவது ஒரு சின்ன சம்பவம் சொல்ற மாதிரி நடந்திருக்கா?
ம். ம். இப்ப நடந்துருச்சே சார்.
நடந்தது காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ம். நீங்க தான் சொல்லணும்.
நாங்க சொல்றோம் கரெக்டா.
சொல்லுங்க சார்.
நீங்க இதையாவது கேளுங்க.
<laughs>
ஏன்னா என்னன்றதையே கேட்காம நீங்களா ஒரு முடிவெடுத்து அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு முடிக்காதீங்க.
சொல்லுங்க சார். சரிங்க சார்.
என்ன நடந்ததுன்னா, அங்க வந்து இந்த ஆர்டிகல் த்ரீ செவன்டி இந்த மாதிரி விஷயங்களை பூரா சரி பண்ணி ஜனநாயக ரீதியாக வந்து அந்த காஷ்மீரை வந்து முழுமையா அந்த மக்களுக்கு ஜனநாயக காற்றை சுவாசிக்கிற ஒரு சூ சூழ்நிலையை வந்து இந்த பிஜேபி அரசாங்கம் உருவாக்குச்சு.
ம். ம். ம்.
நரேந்திர மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் வந்து பெரும் முயற்சி எடுத்து அதை பண்ணாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறமாக வந்து இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அவங்க கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாத ஊடுருவல் இல்லை, இது இல்லை, எந்த மாதிரி தான் இருந்தது.
ம்.
அதுக்கெல்லாம் சரியாகிற வரைக்கும் அங்க வந்து கவர்னர் ஆட்சின்ற முறையை வச்சு சரி பண்ற வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது. அப்பயும் வந்து சுப்ரீம் கோர்ட்டோட ஆதா இது ஒரு அறிவிப்புனாலையும் அவங்களோட ஆர்டர் ஒன்று போட்டதுனாலையும் வந்து தேர்தல் நடத்த வேண்டிய கட்டாயம், தேர்தல் நடத்துகிற சூழ்நிலை வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வரலைன்றது வந்து மத்திய அரசுக்கு தெரியும்.
ம். ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்போட நிர்பந்தத்தினால இந்த தேர்தல் நடந்தது.
ஓகே.
இந்த தேர்தல் நடந்து அங்க திருப்பி வந்து அது சார்ந்த அமைப்புகள் ஜனநாயக அப்படி இப்படி ஒரு செட்டப் எல்லாம் உருவானோன்னா அவங்களுக்கு இருந்த பயம் போய் இந்த விஷயத்துல வந்து ஊடுருவலாகி இந்த வேலை நடந்திருக்கு.
ம். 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 ம்.
இன்னும் உண்மையாவே வந்து
இல்ல சார், அதுக்கப்புறம் இடையில ஜனாதிபதி ஆட்சியெல்லாம் நடந்துச்சுல.
ஜனாதிபதி ஆட்சியை நீடிக்க விடாம நிப்பாட்டினது யாரு?
ம்.
நூறு பர்சன்ட் சரி பண்ணணும்ல.
ஆமா.
எத்தனை கிட்டத்தட்ட வந்து சுதந்திரமாகி எழுபத்தஞ்சு வருடமாக பாதிக்கப்பட்டு முழுமையா ஊடுருவியலால
ம். இல்ல இதுக்கு காரணம் வந்து ஆட்சி மாற்றம் தான் காரணம்ன்றீங்களா? காஷ்மீர்ல நடந்த ஆட்சி மாற்றம் தான் இதுக்கு காரணம்னு நினைக்கிறீங்களா?
அதுவும் ஒரு காரணம்.
ம். இல்ல சார், ஆட்சி மாற்றம்.
இல்ல அந்த ஜனாதிபதி ஆட்சியில நடந்த அதே நடவடிக்கைகளை அப்படியே வந்து அதன் போக்குல வந்து இவங்க ஃபாலோ பண்ணியிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காது.
ம். இல்ல சார், மத்திய அரசாங்கம் சரியான, அதாவது எல்லையோலையோ மத்திய அரசாங்கத்தோட உளவு பிரிவு இருக்கு, ராணுவம் இருக்கு காஷ்மீர்ல, அவங்க சரியா பண்ணியிருந்தாங்கன்னா இது நடந்திருக்காதுல்ல.
சில தவறுகள் நடக்காதக்காக சரியா பண்ணலைன்ற வார்த்தை இல்லைங்க.
இல்ல சார், மாநில அரசு ஆஹ் இல்ல மாநில அரசு, ஆமா சார், மாநில அரசு காவல்துறை மட்டும்தான் அவங்க கட்டுப்பாட்டுல இருக்கு.
மாநில இப்ப மாநில உரிமைன்னு சில விஷயங்கள் இருக்கு. இல்ல அந்த காவல்துறையோட விஷயங்கள் இன்னொன்னு வந்து என்னன்னா, இராணுவமும் இதுவும் வந்து முழுமையா அந்த பழைய நிலையே இல்ல, தேவையில்லைன்ற அளவுக்கு வந்து நம்ம வந்து சூழ்நிலைகளை மாத்திக்கிட்டே வந்தோம்.
ம். அதாவது ராணுவத்தை குறைச்சிட்டாங்கன்றாங்களா?
இராணுவத்தோட வந்து இராணுவத்தோட நெருக்கடி, இராணுவத்தோட மேல வந்து மக்களுக்கு இருந்த ஒரு வெறுப்புணர்வு, இதுகளெல்லாம் குறைச்சு கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஒரு ஒரு சுமூகமான சூழ்நிலை இப்ப மாறிக்கிட்டு இருக்கு.
ம். ம். ம்.
அந்த விஷயத்தை தடுக்கிறதுக்காக தான் இந்த வேலை நடந்தது. இந்த இருபத்தி ஏழு பேரை கொண்ட இதே ஆளுக அங்க இருந்த அந்த நூற்றுக்கணக்கான பேரை ஏன் கொல்லல?
இல்ல சார். ம். சொல்லுங்க சார்.
அதுக்காக கொல்லுங்கன்னு அர்த்தம் இல்லை.
ம். ம்.
ஒரு மனைவியா இல்ல அந்த அந்த இது அந்த தகப்பனைய வந்து கண் முன்னாடி கொண்டு இருந்து என்னென்ன விஷயங்களை வந்து வெரிஃபை பண்ணி கொண்டிருக்காங்க.
ம்.
இந்த விஷயம் வந்து நாடு முழுவதும் பரவணும்.
இல்ல அவங்க தானே சார் சொல்றாங்க, அது பயங்கரவாதிகள் கணவனை மனைவி முன்னாடி சுட்டு கொண்டுட்டு இதை போய் உங்களுடைய பிரதமர் மோடிட்ட சொல்லுன்னு தானே சவால் விட்டுட்டு தானே போயிருக்காங்க.
அதைத்தான் அதை தான் அதுக்கு அதுக்கான உள்ள அர்த்தம் அதுதான். என்ன காரணம்னா, இல்ல சார், இவங்களோட இந்த தவிப்பு இந்த விஷயம் வந்து குறைந்தது வந்து இன்னொரு பத்து வருடங்களுக்கு வந்து எந்த ஒரு குடும்பமும் வந்து அங்க வந்து ஒரு சுற்றுலாவோ இதுகளுக்கோ தொழில் ரீதியாவோ இது ரீதியாவோ போகவே கூடாது, இப்படி வந்துடக்கூடாதுன்றதை தான் அவங்களோட நோக்கம்.
சார் இப்ப இல்ல இப்ப இந்த ம். ம்.
அதுக்காக செஞ்சுதான் விட்னஸா தான் இவங்களை விட்டுருக்காங்க வெளியே, அவங்களுக்காக பரப்புற மாதிரி.
ம்.
இந்த பிள்ளைய வந்து அந்த தகப்பனை கொண்ட விஷயத்த வந்து அவ வெளி உலகத்துக்கு வந்து கதறதும், மனைவி முன்னாடி வந்து கணவனை கொண்ட விஷயம், என்னையும் கொன்றுங்கடான்னு கேட்டதை கூட கொல்லல, நீ நீ போன்றது எதுக்காக அனுப்புனா, அதுக்காக கொல்லணுன்ற கட்டாயம் இல்லை.
ம். ம்.
இவ்வளவு ஒரு கொடூரமான விஷயத்தை செஞ்சதே வந்து தான் பண்ண அந்த எந்த லெவலுக்கு போவோன்றத வந்து ஜனநாயக நாட்டுல எல்லா அரசியல் அமைப்புகளுக்கும் இவங்களுக்கும் காட்டுறதுக்காக தான் இது ஜனநாயக படுகொலையாக தான் இது நடந்திருக்கு.
அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா தீவிரவாதிகளின் நோக்கம் நிறைவேறிடுச்சு, பாஜக அரசு தோல்வி அடைஞ்சிருச்சு தானே அர்த்தம்.
தோல்வின்றதை வந்து இல்லை, அதாவது
ம். இல்ல சார், அவங்க நீங்க சொல்ற மாதிரி ஆச்சா அந்த மக்களை கொல் படுகொலை செய்தால் அடுத்து காஷ்மீருக்குள்ள ஒரு அச்சம் வரும், அடுத்து சுற்றுலா பயணிகள் யாரும் போக மாட்டாங்க.
என்ன நடக்குதுன்ற இல்ல சார், இது பாஜக அரசுக்கு தோல்வி இல்லை.
ஆ. ஆ.
அங்க இருக்கிற அந்த காஷ்மீர்ல இருக்கிற சராசரி மக்கள், சாதாரண இஸ்லாமியர் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் மிகப்பெரிய லாஸ்.
ம்.
இதுக்கு வரைக்கும் சுதந்திரத்தை காத்தையே அனுபவிக்காத ஒரு கேரக்டர்.
சார் அவங்க அப்பா இல்ல. ம்.
ஏன்னா அவங்களா வந்து நான் இவ்வளவு டூரிஸ்ட் வந்தோன்னா அவங்களே வந்து நைட்டு வந்து எங்கேனாலும் போகலாம் வரலான்ற ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையெல்லாம் உருவாகி வருமானம் மட்டும் இல்ல, அவங்க மேல இருக்கிற வந்து ஜனநாயக நம்பிக்கை வந்து மற்ற மதத்தினருக்கும் மற்ற மா மாநிலத்தவங்களுக்கு இருந்த ஒரு அந்யோன்யமான ஒரு விஷயத்தை காலி பண்ணியிருக்காங்க.
இல்ல அவங்களுக்குமே வருமானத்தை ஈட்டி கொடுக்குற. ம். இல்ல சார், நீங்க ம்.
என்னன்னா இவங்களுக்கு கல்லெறி இருக்க ஆள் இல்ல, கஞ்சா கடத்துறதுக்கு ஆள் இல்ல, போதை வஸ்துக்கள் கடத்த ஆள் இல்ல, பழைய மாதிரி வந்து ஆயுதங்களை கொண்டு வர்றதுக்கு இவங்களுக்கு கூலிப்படை கிடைக்கல.
ம். ம். ம்.
இவங்க வந்து நியாயமான முறையில வாழ்றதுக்கு பழகிக்கிட்டு இருக்காங்க.
சரிங்க சார்.
இவங்களை முத காலி பண்ணணுன்றதுக்காக தான் இந்த வேலை
இல்ல இப்ப இதெல்லாம் நீங்க சொல்றீங்க ஆயுதம் கடத்துறதுக்கு ஆள் இல்ல, கஞ்சா கடத்த, அதையெல்லாம் மீறி இப்ப அவங்க தீவிரவாதிகள் கைக்கு ஆயுதம் எப்படி சார் வந்துச்சு?
உருவாக்கியிருக்காங்க. இப்ப இனிமேல் வந்து அப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணுன்றதுக்காக அவங்க பண்ண திட்டம்.
இல்ல சார், ஆயுதம் எப்படி எது வழியா வந்துச்சு?
இன் இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பாருங்க.
ம்
ஏன் இதே வந்து நம்ம அங்க ஜனநாயக முறைப்படி வந்து ஒரு மாநில அரசு வந்து ஆட்சிக்கு வந்துருச்சு. அவங்களுக்குரிய சுதந்திரத்தை வந்து ஏன் அவங்க வந்து தவறாக வந்து பயன்படுத்திடக்கூடாது? அந்த தீவிரவாதிகளோ ஒரு அதுல இருக்கிற முன்னாடி வந்து ப பயங்கரவாத அமைப்புல இருந்து இன்னும் மாறி வந்த சில பேரை வந்து கட்டாயப்படுத்திய சில பேர் ஏன் கொண்டு வந்திருக்க கூடாது?
ம் இல்ல சார், இப்ப வந்து நீங்க சொல்றீங்க இது வந்து காஷ்மீர் அங்க உள்ள மக்களுக்கு தோல்வின்றீங்க.
மக்களுக்கு தான் பெரிய மிகப்பெரிய
அந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை பா மத்திய அரசாங்கத்துக்கு இருக்குல்ல.
இன்னி நடக்கிற விஷயத்துல பாருங்க,
இல்ல சார், நடந்துருச்சு, அதான் கேக்குறேன். இனிமே விட்டுருங்க, நடந்துருச்சு.
நடந்த விஷயத்துல சார் ஒரு விஷயம் நடந்தது
ஏன்னா ஏற்கனவே சார், ஏற்கனவே புல்வாமா அட்டாக் ஒண்ணு நடந்திருக்கு. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இல்லைன்னாலும் இது ஒரு மிகப்பெரிய இதுல இதுல செத் இறந்தவர்களும் அப்பாவி மக்கள் இல்ல சார். மத்திய அரசாங்கம் பாஜக அரசும் உறுதி இந்த
சார். இது வந்து மத ரீதியான வந்து ஒரு படுகொலை தான்.
ம்
இதுல வந்து அரசியல் படுகொலை இல்லை.
ம்
அவங்க வந்து மத ரீதியாக அந்த மதத்தை சார்ந்தவனை தாண்டி யாருமே வந்து இந்த காஷ்மீருக்குள்ள வாழக்கூடாது, வரக்கூடாது, ஏற்கனவே விரட்டி விட்டப்பட்டவங்க இனி திருப்பி வந்து குடி வந்துடக்கூடாது, இதுக்காக அவங்க பண்ண வேலை.
ம்
இது மத ரீதியான விஷயத்தை வந்து நம்ம வந்து கண்டிக்கிறதுக்காக நம்ம என்ன விஷயம் செஞ்சாலும் அதை அணை போட தடை போட அதை வந்து எதிர்ப்பாக திரிச்சு விடுறதுக்கு இன்னும் சில கட்சிகள் உயிரோட இருக்கு. நம்ம தமிழ்நாட்டு உட்பட மத் சில ஸ்டேட்டுகள்ல மட்டும் அவங்களோட அவங்களோட அரசியல் வேலைக்காக அங்க வந்து நடந்திருக்க இந்த அந்த இப்ப த கொடுத்த சுதந்திரத்தை தவறா பயன்படுத்துற உரிமையும் அவங்களுக்கு கிடைச்சு போச்சு.
ம் சரிங்க சார். இப்ப நீங்க சரிங்க சார், நீங்க ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீங்க கொண்டு வந்ததுக்கு அப்புறம் ஆஹ் லடாக்கு காஷ்மீர் அந்த இரண்டு மாநிலமா பிரிச்சதுக்கு அப்புறம் பாஜக அரசு மேல இருக்கிற நம்பிக்கை இல்லை. அதாவது இனி இப்ப காஷ்மீருக்கு யார் வேணாலும் போகலாம், ஒரு பாதுகாப்பான ஒரு மாநிலமா மாறிடுச்சு. அந்த நம்பிக்கையில பாஜக அரசு மேல இருக்கிற நம்பிக்கையில தானே மக்கள் போனாங்க. கடைசி பாஜக அரசை நம்பி சென்ற மக்கள்ல உயிர் போயிருக்கு இன்னைக்கு.
நீங்க சொல்ற விஷயம் பாஜக அரசை மட்டுமே நம்பி போலங்க.
ஆஹ் ஆஹ்
ஏன் அங்க இப்ப இன்னைக்கு ஆட்சியில இருக்கிற ஜனநாயக முறைப்படி இந்த தேர்தலே நடந்துருச்சு, அதுல வந்து ஒரு ஆட்சி அமைஞ்சிருச்சு, அவங்களோட உரிமை அவங்களும் வந்து நம்மளை வந்து இது பண்றாங்க, அந்த ஒரு நம்பிக்கை.
இல்ல சார், இன்னைக்கு இருக்கு. இல்ல சார், மக்களுக்கு பிற மாநில மக்களுக்கு வந்து காஷ்மீர் அரசாங்கத்து மீது நம்பிக்கை இல்லை. பாஜக அரசாங்கம் காஷ்மீர் அமைதி, நீங்க தானே சார் மாறு தட்டிக்கிறீங்க. இன்னைக்கு பாருங்க காஷ்மீர் எப்படி இருந்த காஷ்மீர் நாங்க எப்படி கொண்டு வந்துட்டோம்னு உங்க பாஜக காரங்க தானே மாறு தட்டிக்கிறீங்க.
இந்த ஒரு விஷயத்தை வச்சு வந்து நீங்க அந்த எல்லா விஷயத்தையும் வந்து நீங்க வந்து இது பண்ணாதீங்க.
அரசியல் ரீதியா தாண்டி தொழில் வியாபாரத்துல ஆரம்பிச்சு ம அங்க உள்ள மக்களோட நம்பிக்கை, மத ரீதியான நம்பிக்கை, அது இஸ்லாமா இருந்தாலும் சரி இந்துக்களா இருந்தாலும் சரி, அதன் மேல உள்ள உண்மையான வந்து ஒரு நம்பிக்கை, வழிபாடு முறைகள் எல்லாமே துளிச்சு வந்துகிட்டு இருந்தது.
ஓகே ஓகே. ம் ம்.
அதை உருவாக்கிட்டான். அதை வந்து அவன் இந்த ஒரு விஷயத்தினால வந்து அதை அழிஞ்சிரும்ன்றது இல்லை, அது இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இதாக வந்து வந்துடும்.
இன்னைக்கு வந்து சொல்லுங்க சார்.
இவங்களோட எல்லா நடவடிக்கையும் வந்து அவங்க நம்ம வந்து ஜனநாயக முறைப்படி போறதை இஸ்லாத்துக்கு எதிரானதுன்ற மனநிலைக்கு வந்து அந்த தீவிரவாதிகள் வந்து உருவாக்குறாங்க.
இன்னைக்கு ஓ
அதுக்கான சரியான பதிலடி இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள்ல பாருங்க.
ம்
அவ்வளவு சீக்கிரம் விட்டுறவும் மாட்டான், நடக்காது.
ம். இல்ல சார், பதிலடி ஆ.
இன்னொன்னுங்க, இன்னைக்கு அங்க இருக்கிற இந்த இதை வந்து இன்னைக்கு நினைச்சா தமிழ்நாட்டுல நடக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
ம்
ஊடுருவல்காரவங்க தமிழ்நாட்டுல இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
ம்
இன்னைக்கு மத ரீதியான நடந்த இந்த தாக்குதல் வந்து நமக்கு இன்னொரு பாடம்.
ம். ஓகே.
எவ்வளவோ விஷயங்களை வந்து நம்ம சரியாயிருச்சு சரியாயிருச்சுன்னு போறோம். அதை தாண்டி சில விஷயங்கள் நம்ம நோட் வந்து குறிப்பு எடுத்து சொல்றோம்.
ம்
அதை சொல்ற எல்லா விஷயத்தையும் வந்து மதச்சாயம் பூசி வந்து ஒதுக்குறது வந்து பல இடத்துல நடக்குது. இன்னைக்கு ஊடுருவல்காரவங்க வந்து பங்களாதேஷ்காரவங்க எவ்வளவு ஊடி இருக்காங்கன்றது வந்து கணக்கு இருக்கா நம்மகிட்ட?
ம் ம்.
கணக்கு எடுக்க விட மாட்டீங்க. அவனுக்கு வந்து இங்க உள்ள ஆதாரம் வந்து அங்கங்க உள்ள ஸ்டேட்டு கவர்மெண்ட்ல தனக்கு ஓட்டு போடுவான்ற நம்பிக்கையில வந்து கொடுத்து வச்சிருக்க.
இல்ல சார், அதுக்கு தானே நீங்க சிஏஏ கொண்டு வந்தீங்க.
ஆமா, அதை முழுமையா செயல்படுத்த விடாம எத்தனை பேர் நிப்பாட்டிக்கிட்டு இருக்கீங்க?
சிஏ ம் ம். இல்ல சார், சிஏஏ அமல் சார் அமல் படுத்திட்டீங்க.
நடந்துகிட்டு இருக்கான். ஆமா
அதுக்கப்புறம் இன்னும் நீங்க மாநில அரசாங்கத்தை எப்படி குற்றம் சாட்ட முடியும்? நீங்க கொண்டு வந்துட்டீங்க, பல மக்கள் எதிர்ப்புகளுக்கு மத்தியில சிஏஏ கொண்டு வந்துட்டீங்க.
சரி சார், இன்னைக்கு வந்து இன்னைக்கு மம்தா பானர்ஜி வந்து இன்னைக்கு நடத்திக்கிட்டு இருக்க அரசுல நம்ம முழுமையா வந்து அதை செய்ய முடியுதுன்னு நினைக்கிறீங்களா?
ம் ம் ம். சார், நீங்க இப்ப காஷ்மீர் வந்து ஒரு பாதுகாப்பற்ற ஒரு பாகிஸ்தானை ஒட்டி உள்ள ஒரு மாநிலம். அங்க தீவிரவாதிகள் ஊடுருவல் இருக்கு, எல்லாமே தெரியும். ஒரு கட்டத்துல நீங்க வந்து இப்ப கடந்த ஒரு அஞ்சு வருஷமா இல்ல. அப்படி இருக்கும்போது இதற்கான காரணம் வந்து இராணுவத்தோட குறைப்புன்னு ஒரு பக்கம் ஒரு குற்றச்சாட்டு வருது. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, பா அதாவது சுந்தரவல்லி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு பெரியாரிஸ்ட் சுந்தரவல்லி, அவங்க ஒரு குற்றச்சாட்டு என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து பாஜக அரசு திட்டமிட்டே செய்யுதா அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்துல பதிவு.
ஏமா ம் அந்த அம்மாவை பொறுத்த வரைக்கும் அங்க வந்து செத்து போன ஆண்களை பூரா கூட போன அவன் பொண்டாட்டியை கொண்டுச்சுன்னு சொல்லுவாங்க.
சரிங்க சார். ம் ம்
அவங்க குடும்ப பிரச்சனை. இப்ப கொஞ்சம் விட்டீங்கன்னா அவங்க மாத்துறதுக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து பைத்தியத்தை இந்த பைத்தியம் பிடிச்ச சில பேர் வந்து கருத்தரங்களை உட்கார்ற மாதிரி அது உட்காந்து என்ன வேணுமாலும் சொல்லும்.
ம் ம். இல்ல ட்விட்டர்ல பதிவு சொல்றாங்க.
அதைத்தான் சொல்லுவாங்க.
ம்
நீங்க கூப்பிட்டு போயிட்டீங்கன்னா ஏன் அந்த க அந்த கணவன் மனைவிக்குள்ள உள்ள பிரச்சனையினால அந்த மனைவியை ஏன் கொண்டிருக்க கூடாதுன்னு அதுக்கு ரெண்டு பேர் வந்து கமாண்ட் போட நாலு பேர் இருக்கான்.
ம்
அதை பரப்புறதுக்கு சில மீடியாக்கள் இருக்கு.
ம்.
அதனால அந்த மாதிரி கேரக்டர்களை பத்தி வந்து பேசாதீங்க.
சரிங்க சார்.
இது நடந்திருக்கிறது வந்து ரொம்ப வந்து ஒரு சீரியஸான விஷயம்.
ஓகே. சரி சார். ஓகே ஓகே
இப்படி வந்து ஒரு வங்கொடுமைக்காரையும் வம்புணர்ச்சியில வந்து ஈடுபாடு உள்ளவர்களை பத்தி வந்து இதுல வந்து பேச வேணாம்.
கண்டிப்பா தவிர்த்துருவோம் சார். இப்ப இந்த இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு. அதாவது ஆறு வருஷமா பாதுகாப்பான ஒரு சூழ்நிலை இருந்தால இப்ப வந்து ஏன்னா சமீபத்துல அமரன், லியோ போன்ற படப்பிடிப்புலாம் போய் அங்க காஷ்மீர்ல எடுத்தாங்க. அந்த அளவுக்கு ஒரு தைரியமா, அதாவது சினிமா ஷூட்டிங் அதிக அளவுல போய் ஆஹ்
நீங்க அமரன் படத்தை சொன்னதுனால நான் சொல்றேன். அமரன் படத்துல அவரோட கொள்கைக்காக நடிச்சிருக்க ஒரு கேரக்டர் இஸ்லாமியர், அவர் பங்களாதேஷ்கர்.
ம் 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 இல்ல சார், நான் என்ன சொல்றேன்னா ஆஹ்
இல்ல கேட்கிறேன். அப்ப வந்து பங்களாதேஷ சார்ந்த ஒரு நபர் இங்க வந்து நம்ம நாட்டுல வந்து அவரை வந்து ஒரு மதத்தை சார்ந்தவன்றக்காக கொடுக்கப்பட்ட சலுகைகளும் பாதுகாக்கப்பட்ட விஷயத்திலையும் அவர் சினிமால நடிக்க கூட வந்து நம்ம அனுமதிக்கிற அளவுக்கு வந்து தான் நம்ம இருக்கு.
ம் ம்
அப்ப வந்து அந்த மாதிரி விஷயத்த கூட தவறாக பயன்படுத்துவோன்றது வந்து எவ்வளவு தூரத்துக்கு ஒரு கொடுமையான விஷயம்.
இருக்கு சார். ம் இல்ல இல்ல அதுதான் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா காஷ்மீர் போறதுக்கே பயந்த மக்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா படப்பிடிப்பு ஒரு மாதம் லியோ படம்னா ஒரு மாதமும் ஃபுல் அண்ட் ஃபுல் அங்கதான் ஷூட் பண்ணாங்க. அந்த அளவுக்கு பெரிய பெரிய சினிமாக்கெல்லாம் போய் ஷூட் பண்றது வந்து அந்த மாநிலத்தோட வளர்ச்சி தான் உதவுது. இப்படி ஒரு நல்ல ஒரு அதாவது ஆர்டிகல் த்ரீ செவன்டியா இருக்கட்டும், லடாக்கு இன்னொரு மாநிலங்களை காஷ்மீரை பிரிச்சதா இருக்கட்டும், இது நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போய் கொண்டு இருக்கும்போது இப்போ ஒரு சம்பவம் நடந்துருச்சு, அந்த தீவிரவாத தாக்குதல். இதுக்கப்புறம் இந்த அரசாங்கம், மத்திய அரசாங்கம் வந்து இந்த மக்களை பாதுகாக்க வேண்டிய கடமை இருக்கு. அதே நேரத்துல காஷ்மீர் வந்து ஒரு வளர்ச்சியை நோக்கியும் பாதுகாப்பான ஒரு சூழல் நோக்கியும் சென்று கொண்டு இருக்கிறதுல அது தடையா இருந்துடக்கூடாது. அதுக்கு இந்த அரசாங்கம் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க நீங்க?
அது வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீரர் என்ன நடந்தாலும் பரவாயில்லன்னு நம்ம எடுத்தே ஆகணும்.
ம் ம்
அதுல உள்ள வந்து ஊடுருவல் ஆளுகளாலையும் அங்க உட்காந்து திட்டமிட்டு இதுக்குள்ள ஊடுருவது அவங்களுக்கு ஈஸியா இருக்கு.
ஓகே.
அந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம வந்து நீ பாகிஸ்தானை பிடிக்க வேண்டியதில்லை, பங்களாதேசை பிடிக்க வேண்டியதில்லை, ஆக்குபைடு பாகிஸ்தானை வந்து முதலடியாக இந்தியாவோட இணைச்சே ஆகணும்.
OCCUPIED Pakistan. சரிங்க சார். இப்ப நீங்க ஆட்சிக்கு வந்து பதினோரு வருஷம் ஆச்சு. நீங்க ஆக்குபைடு பாகிஸ்தானை கைப்பற்றுறதுக்கு எந்த ஒரு எதிர்கட்சியும் எதிர்ப்பு தெரிவிக்கல, தடையா இல்லை, பண்ணிருக்க வேண்டியதான. பதினோரு வருஷம் ஆச்சு ஆட்சிக்கு வந்து. இன்னும் வந்து நீங்க எவ்வளவு நாளைக்கு அந்த ஆக்குபைடு பாகிஸ்தான் மேலே பழிய போட்டு தப்பிக்க பார்க்க போறீங்க?
இது வந்து உள் உள்கட்சி பிரச்சனை இல்லைங்க, உள்நாட்டோட கட்சி உள்நாட்டு பிரச்சனை இல்லை.
ம் ம் உள்நாட்டு பிரச்சனை. சரிங்க சார்.
ஏன்னா உள்நாட்டு பிரச்சனையில உள்ள இருக்கிற கட்சிகளோட எதிர்ப்பு பிரச்சனை இல்லை, இது சர்வதேச பிரச்சனை.
சர்வதேச பிரச்சனை. சரிங்க சார்.
சர்வதேச பிரச்சனையில இந்த ஒரு விஷயத்த இதை இன்னொரு அண்டிய அண்டை நாடான சை சீனாவோ இவங்களோ வந்து பயன்படுத்தி அதன் மூலியமாக நம்ம நாட்டுக்கு ஒரு பின்னடை வந்துடக்கூடாதுக்கான்ற எல்லா விஷயங்களும் சரி பண்ணியிருக்கு.
ம் ம் ம்
இன்னைக்கு இதே இது ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இருக்க மற்ற மதத்தை சார்ந்த அந்த பூர்வீக குடியாக இருக்கிற மக்களே வந்து இந்தியாவோட இணையம்ன்ற போராட்டங்கள் அங்கே நடக்க ஆரம்பிச்சிருக்கு.
ம் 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 ஆமா, நடத்துனாங்க நடத்துனாங்க.
இது இதுதான் வந்து நம்ம சேர்க்கறதுக்கான முறை.
ஆ
உடனே வந்து கதை வந்து துப்பாக்கி எடுத்துட்டு போய் பீரங்கி எடுத்துட்டு போய் வெடிகுண்ட போறது இல்லை.
ம் ம்
இது நடக்குது, அவங்களே வந்து நம்மகிட்ட சேருவாங்கன்ற சூழ்நிலை இருக்கு.
ம்
அந்த சூழ்நிலைக்கான விஷயத்தை தான் கொஞ்சம் கொஞ்சமா உருவாக்கிட்டு இருக்கான்.
ம்
உடனடியாக தடாலடியாக வந்து நம்ம வந்து நம்ம நாடோட பொருளாதார பிரச்சனையில ஆரம்பிச்சு நம்ம இராணுவ வீரர்களோட விஷயத்துல ஆரம்பிச்சு ஐக்கிய நாடு சபையோட விஷயங்கள்ல இருந்து இதை எப்படி கொண்டு போகணுன்ற விஷயம்.
ம்.
இன்னைக்கு நம்ம போரிட்டு போய் நின்று அடிச்சு அதை பூரா நம்ம எடுத்தா கூட வந்து ஐக்கிய நாடு சபையில இருக்கிற எந்த நாடுகளும் நம்மளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்காத ஒரு சூழ்நிலை இப்பதான் உருவாக்கி இருக்கு.
ஓகே, ஓகே. ஆ.
நிச்சயமாக அதற்கான நல்ல முடிவுகளை வந்து அமித்ஷாவும் நம்மளோட பிரதமர் அவர்களும் கட்டாயம் எடுப்பாங்க.
ம்.
அதுக்கு நம்ம ராணுவ அமைச்சர் ராஜ்நாத் சிங்கை பொறுத்த ஆளுங்க இருக்கிறப்ப வந்து இதற்கான முடிவுகளை நம்ம வந்து கட்டாயம் பார்க்கத்தான் போறோம். இந்த ஒரு அசம்பாவிதத்தை வச்சு ரொம்ப ஈஸியாக இவங்களை பத்தி வந்து எடை போட்டுறாதீங்க. இது வந்து எதிர்கட்சிக்காரவங்க அவங்களோட வார்த்தைகளுக்கு பயன்படுத்த வேற இல்லை, அது நாங்களே எடை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன்.
Okay, okay. கண்டிப்பா சார்.
வேற எந்த விஷயத்தையும் அவங்களால சொல்ல முடியல.
Okay, okay, okay.
அதனால வந்து அவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தை எடுக்க வேண்டிய கட்டாயத்துல அவங்க இருக்காங்க. அதுக்கு ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு அமைஞ்சு போச்சு. இனிமேல் அப்படி நடக்காது. கர கனவுலையும் கற்பனையிலும் கூட இப்படி நடக்காது. இந்த வச்சு அந்த தமிழக அரசுக்கு இது வரைக்கும் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள வந்து என்ஐஏ வந்துதான் பல தீவிரவாத விஷயங்களையும் பல தீவிரவாத தொடர்புகளையும் வந்து கட் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சு தமிழ்நாடை சார்ந்த உளவு பிரிவுகள்கிட்ட எல்லா ஆதாரங்களும் இருக்கு.
ம். ம்.
என்ஐஏ தாண்டி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதை பயன்படுத்தி வந்து சரியான விஷயங்களை எடுக்கலைன்னா நான் ஒரு எச்சரிக்கைக்காக சொல்றேன், அங்க நடந்த இதே டூரிஸ்ட் பிளேஸாக அங்க நடந்த அதே விஷயம் இங்க இருக்க கொடைக்கானல்லையோ குற்றாலத்திலேயோ ஊட்டிலேயோ நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆயிராது.
ம். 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 ம்.
அவ்வளவு ஊடுருவல்காரவங்க வந்து வேற மதத்தின் போர்வையில வந்து அங்க சொத்துக்களை வாங்கிக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதுக்கு இங்க உள்ள சில அமைப்புகள் வந்து துணையாகவும் இருக்கு. ஏன்னா உண்மையாவே வந்து நியாயமான வாழ்க்கை வாழக்கூடிய இஸ்லாத்துல சொல்லியிருக்கப்படி நியாயமான தர்மமான மற்ற மதத்தினரும் ஏத்துக்கிற வாழ்க்கை வாழக்கூடிய இஸ்லாமியர்கள் யாரும் வந்து இந்த விஷயத்தை வந்து தொடர்பு இல்லை, இந்த விஷயத்துக்கு வந்து அவங்களுக்கு ஆதரவு இல்லை.
ம். ம்.
ஆனா அதை வெளிப்படையாக பேசக்கூடிய நிலையில கூட அவங்க இல்லை. அப்படி பேசினா வந்து அவங்கள வந்து அந்த மதத்துக்கு விரோதியாக வந்து அந்த மதத்தை சார்ந்த சில பேரே வந்து சித்தரிக்கிறாங்க. அந்த பயம் போகணும்னா தமிழ்நாடு அரசு இதை எடுத்தே ஆகணும். இந்த டூரிஸ்ட் பிளேஸ்ல இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொத்துக்கள், இஸ்லாமிய வணிக நிறுவனங்கள், இதுகளில் பூரா வந்து இருக்கிற வேலையால் ஆட்பட் உட்பட்ட முதலாளி வரை உள்ள ஊடுருவல்காரர்களை வந்து கட்டுப்படுத்துற வேலையை அவங்க கையில எடுக்கணும்.
கண்டிப்பா. கண்டிப்பா சார். இனி வரும் காலங்கள்ல இது போன்ற துயர சம்பவம் எதுவும் நடைபெறாம இறைவனை பிரார்த்திப்போம். நன்றி சார்.
நன்றி.